சத்தமா சொல்லுங்கண்ணா.
R.S. Bharathi கடுமையான வார்த்தையில விமர்சனம் சொல்றாரு.
அண்ணே, R.S. Bharathi அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணே, நான் இத்தனை காலமா இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது மணி கட்டுறதுன்னு வருகின்ற செவ்வாய்க்கிழமை காலை சென்னை கோர்ட்ல நானே அப்பியர் ஆகி R.S. Bharathi அவர்களுக்கு ஒரு டிஃபமேஷன் நோட்டீஸ் கொடுத்து ஒரு வாரம் ஆச்சுங்கண்ணா. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராய சாவு காரணம் அண்ணாமலையாமா. ஏன்னா பாண்டிச்சேரியில் நான் கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை வந்து கள்ளக்குறிச்சிக்குள்ள டிரான்ஸ்போர்ட் பண்ணி திமுக அரசுக்கு கெட்ட பேர் வர வேண்டும் என்பதற்காக நானே அந்த ஹோசு பாட்டில் வச்சு அவங்க வாயில ஊற்றி அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கேன்னு ஒரு பேட்டி கொடுத்தார். அதுக்கு நோட்டீஸ் கொடுத்து 1 கோடி ரூபாய் கேட்டிருந்தேன். அந்த 1 கோடி ரூபாயும் கள்ளக்குறிச்சியில மதுவினால் சீரழிந்த குடும்பம் மறுவாழ்வு மையத்துக்கு நான் கொடுக்க போறேன். அதற்கு அவர் பதில் கொடுக்காத காரணத்தினால வருகின்ற செவ்வாய்க்கிழமை காலையில சென்னை கோர்ட்ல இந்த டிஃபமேஷன் கேஸை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போய் இதை கேஸா நான் ஃபைல் பண்ண போறேன். நானே பர்சனல் அப்பியர் ஆகி செவ்வாய்க்கிழமை காலையில் இது நடக்கும். இது R.S. Bharathi அவர்கள் மீது ரொம்ப நாளைக்கு அப்புறம் யாரோ போடக்கூடிய முதல் வழக்கு. இது எங்க போய் முடியுதுன்னு பார்க்கலாங்க. இந்த டிஃபமேஷன் கேஸை லாஜிக்கல் எண்டுக்கு நான் எடுத்துட்டு தான் போக போறேன், இது விட போறதில்லை. ஏன்னா இந்த மனுஷனை யார் இது செய்யாதனால அடுத்து நான் மைக்கு பிடிச்சி இன்னொன்னு சொல்றாரு, நாய் கூட பிஏ வாங்கலாமா, அந்த பிஏ வந்து வாங்கினா மரியாதை இல்லையாமா, நாய் கூட வாங்கலாமா அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்கன்னா, அந்த பிஏ வாங்குறது உதயநிதி ஸ்டாலின் மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகாம எங்கேயோ பரீட்சை எழுதி வாங்குறது, டிகிரியே இல்லாமல் இவங்க பாட்டு டிகிரி வாங்குறது. இங்கே பிஏ படிக்கிறவங்களாம் கஷ்டப்பட்டு டவுன் பஸ்ஸில் போய் ஏறி இறங்கி வெயில் நடந்து ஏதோ ஒரு ஜெராக்ஸ் கடையில் புக்கை ஜெராக்ஸ் போட்டு அதை கஷ்டப்பட்டு படித்து அந்த குடும்பத்தில் முதல் தலைமுறையாக டிகிரி படித்து உருண்டு பிறண்டு படிக்கிறவங்கெல்லாம் நாயாமா. ஆனால் இவங்க மாதிரி எங்கேயா டிகிரி வாங்கியிருக்காங்கன்னா யாருக்கு தெரியாது. உதயநிதி ஸ்டாலின் எந்த காலேஜுக்கு போனார் யாருக்கு தெரியாது. அவர் எக்ஸாம் எழுதுன யாராச்சும் பார்த்தீங்களா யாருக்கும் தெரியாது. இல்லை ஸ்டாலின் ஐயா எங்கே போய் படித்தாரு யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த கட்சியை சார்ந்தவர்கள் மேடையில் மைக் எடுத்து இந்த மாதிரி பிஇ வாங்கினவங்களாம் நாய். அதனால தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்கண்ணா. இதற்கு ஒரு இடத்துல மணிக்கட்டி ஆகணும். அதனால தான் நான் முடிவு செய்திருக்கின்றேன், இந்த கள்ளக்குறிச்சியில என்னை பற்றி பேசி அவதூற இன்னைக்கு வழக்காக நான் முன்னெடுக்க போகின்றேன். எப்பவுமே நோட்டீஸ் கொடுப்போம், நோட்டீஸ்க்கு அப்புறம் ஆக்ஷன் எடுக்க மாட்டோம். ஆனால் அது வழக்காக செவ்வாய்க்கிழமை மாத்தி கொண்டு போறோங்கண்ணா.
சார், 2 மேயர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
அதுக்கு பின்னணியில் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆனா நீங்க பாருங்க, ஒரு காலத்துல மேயர்னா எவ்வளவு மரியாதைங்கண்ணா. இன்னைக்கு இந்த 2 மேயர்ல ஒரு மேயர் கோயம்புத்தூரை சார்ந்த மேயர். எதுக்கு? அந்த மேயருடைய சொந்த வார்டில் நம்ம கட்சி 300 ஓட்டு ஜாஸ்தியா வாங்கிடுச்சாமா பாரு. காரணம், அந்த மேயருடைய சொந்த வார்டில் நம்ம பிஜேபி நம்ம கட்சிக்காரங்க உழைத்து நம்ம வேட்பாளர் அந்த இடத்துல வந்து 300 ஓட்டு அதிகமாக வாங்கிட்டாராமா அந்த ராஜ்குமார் அவரோட. உடனே திமுக ஒரு கோஷ்டி வந்து இந்த மேயர் வந்து செந்தில் பாலாஜி ஆள், அதனால இவரை தூக்குங்க, எப்படி 300 ஓட்டு இவங்க வாங்கியிருக்கலாம், ஒருவேளை அண்ணாமலைக்கு அவங்க உதவி பண்ணியிருப்பாங்களா இப்படின்னு ஒரு புரளி கோயம்புத்தூர். இன்னொரு பக்கம் மேயருடைய கணவர் வந்து கரப்ட் அப்படின்னு ஒரு புரளி, இன்னொரு பக்கம் இந்த மேயர் சரியில்லைன்னு ஒரு புரளி. ஆனால் மொத்தமாக சொல்லணும்னா திமுக கட்சியே சரியில்லை. அந்த மேயரை மாத்தினா எப்படி ஆச்சுன்னா, அந்த திருநெல்வேலி மேயர் நீங்க சொன்னீங்கல்ல, இன்னொன்று திருநெல்வேலி மேயர் இல்ல, அந்த மேயரை நீக்கணும் திமுக காரனே கையெழுத்து போட்டு, திமுகவினுடைய கவுன்சிலர்ஸே கையெழுத்து போட்டு நீக்கணும்னு இருக்காங்க. அந்த மேயர் தானே திருநெல்வேலியில் வெள்ளம் வந்த போது சேலத்தில் போய் பந்தல் போட்டுட்டு இருந்தார், அவர் தானே அது. அதனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா மேயரையும் நீக்கிட்டீங்கன்னா நாங்கள் நிம்மதியாக இருப்போம். நீங்கள் 2 மேயரை மட்டும் நீக்காதீங்க, எல்லா மேயரையும் நீக்கிட்டீங்கன்னா அந்த மேயர் ஆஃபீஸ்க்கு ஒரு அழகு வரும், மேயர் ஆஃபீஸ்க்கு ஒரு கம்பீரம் வரும். இந்த கரப்ஷன் கிரப்ஷன் இல்லாமல் மக்கள் நிம்மதியாக போய் கார்பரேஷன் மாநகராட்சியில் வேலையை முடிச்சுட்டு வருவாங்க. அதனால் எங்கள் அன்பை வேண்டுகோள், ஏன் 2 பேர்த்த நீக்கிறீங்க, எல்லாத்தையும் நீக்கிட்டா உங்களுக்கு புண்ணியமாக போகும். சரி, நன்றி அண்ணா. அண்ணா மறுபடியும் சொல்ல சத்தமா. ஐயப்பா சாமி முத்துசாமி அண்ணா, இன்னைக்கு அண்ணா அப்படியே அண்ணா? அண்ணா நான் கவனிக்கல. தீபாவளிக்கு டெட்ரா பாட்டில் அது எங்கே போய் முடியும்னு தெரிலண்ணே. இன்னைக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வீதி வீட்டுக்கு மோடி ஐயா வந்து பைப் போட்டு தண்ணி கொடுக்குறோம். இவங்க நீ வீதி வீதிக்கு பைப் போட்டு விட்டுருவாங்க. அந்த பைப்பை திறந்து அப்படியே காலையில் குடத்துல பிடிச்சி குடிச்சிக்கங்கன்னு. அதனால் நான் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கண்ணே. ஒரு பக்கம் நம்ம காமெடியாக பேசினாலும் கூட எங்களுடைய ஆதங்கம், மக்கள் இதையெல்லாம் பார்த்து வாக்களிக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆதங்கம்.